நேற்று நல்லா வியாபாரம் பார்த்தாச்சுப்பா, கை நிறைய காசு கிடைச்சிது. இன்னைக்கு என்ன பண்ணலாம்? எப்படி காசு சம்பாதிக்கிறது இன்னைக்கு? சரி, இந்த பெஞ்சில் உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிப்போம். ச்சே, எந்த யோசனையும் வர மாட்டேங்குதே.
ஒரு குழந்தையின் மகிழ்ச்சியைப் போலவே உன்னை விடுமுறை தினமென பார்க்கிறேன். என் பசியின் கொடுமையை நீ மாற்று என் பிரியாணியே. அன்பே, நான் பிறந்தது மறந்திடத் தோணுதே. உன் வாசனை என் உலகமாய் மாறுதே. பிரியாணி ஆசை யாரை விட்டதோ? உன் ஒற்றை வாசனை ஓடி வந்து உயிரை தொட்டதோ.
யார் இந்த பையன் லூசு மாதிரி பாடிட்டு இருக்கான்?
ஐயா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அம்மா பிரியாணி செஞ்சு வச்சிருப்பா. இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
இவ்வளோ நேரம் ஒரு பிரியாணிக்கா இவன் பாட்டு பாடிட்டு இருந்தான். சரியான பிரியாணிக்கு செத்த பயலா இருப்பான் போல.
வேகமா வீட்டுக்கு போறோம், பிரியாணியை ஒரு வெட்டு வெட்டுறோம்.
என்னது ஞாயிற்றுக்கிழமைங்கிறான், பிரியாணிங்கிறான், ஒன்றும் புரியலையே. ஐயா, எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லார் வீட்லேயும் கறி எடுப்பாங்க, இல்லைன்னா கடையில் போய் நான்வெஜ் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ நம்ம பிரியாணி கடை போட்டுற வேண்டியதுதான். இன்னைக்கு பிரியாணி கடை போடுறோம், காசு அள்ளுறோம். அப்பாடா, ஒரு வழியா கெட்டு போன பொருளெல்லாம் வச்சு பிரியாணி பண்ணியாச்சு. அப்பாடா, ஒரு வழியா பிரியாணி கடை திறந்தாச்சு. இனி வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, வான்கோழி பிரியாணி, காடை பிரியாணி, எல்லா பிரியாணியும் இங்கே கிடைக்குங்க. சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்கக்கா வாங்க, சூடான சுவையான பிரியாணிக்கா வாங்க.
என்னது இது? இந்த இடத்துல புதுசா ஒரு கடை திறந்துருக்கு. ஏம்மா ஏம்மா, எனக்கு அந்த பிரியாணியை வாங்கி கொடுங்கம்மா. சும்மா இருட்டி, நானே இங்க கடை புதுசா இருக்கே என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
வாங்கக்கா, உங்களுக்கு என்ன பிரியாணி வேணும்க்கா? ஒரு பிளேட் பிரியாணி வெறும் பத்து ரூபாதான்க்கா.
என்னது, வெறும் பத்து ரூபாவா? கெட்டு போன பொருளெல்லாம் போட்டு பண்ணிட்டீலோ?
என்னக்கா இப்படி பேசுறிய? நல்ல தரமான பொருளா போட்டு சூப்பரா பண்ண சுவையான பிரியாணிக்கா. சாப்பிட்டு பாருங்கக்கா, அப்பதான் எங்க பிரியாணியோட டேஸ்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓ அப்படியா, சரி ஒரு ரெண்டு பிளேட்டு பிரியாணி தாங்க.
என்னக்கா வெறும் ரெண்டு பிளேட் பிரியாணி கேட்குறிய? நிறைய பிரியாணி சாப்பிட்றவங்கள குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து பரிசு பொருள் கொடுக்குறோம்க்கா.
என்னது பரிசு பொருளா? என்னெல்லாம் கொடுக்க போறீங்க?
டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே கொடுக்குறோம்.
சரி, ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேட் வான்கோழி பிரியாணி தாங்க.
இந்தாங்கக்கா வான்கோழி பிரியாணி, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சரி. என்னது பத்து ரூபா பிரியாணி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு? ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாம்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு நம்ம நிறைய பிரியாணி சாப்பிட்டு பரிசு பொருள் அழிற வேண்டியதுதான்.
பரவாயில்லையே, நம்ம செஞ்ச காக்கா பிரியாணி நல்லா இருக்கு போல. இன்னைக்கு நம்ம பிஸ்னஸ் சூடு பிடிக்க போகுது, நல்லா காசு பார்க்கலாம்.
பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கலாமா? நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வாங்கிட்டு போமா?
ஆ சரிம்மா, வாங்கிட்டு போகலாம். பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துங்க. எங்களுக்கு ஒரு கூட நிறைய பிரியாணி வேணும்.
ஆ சரிக்கா, இப்போவே kudaibiriyani பார்சல் போட்டுடலாம். சரிக்கா, உங்களுக்காக kudaibiriyani எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு வரேன். இந்தாங்கக்கா, நீங்கள் கேட்ட kudaibiriyani. இதோட விலை வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான்க்கா.
ஆ பரவாயில்ல, ஆயிரம் ரூபா தானே, நான் தந்துடுறேன். மறக்காம குழுக்கல்ல என் பேரை தேர்ந்தெடுத்து எனக்கு ஃப்ரிட்ஜுக்கு தாங்க.
ஆ சரிக்கா சரிக்கா, ஃப்ரிட்ஜ் தந்துடலாம். பாவம் அந்த பொம்பளை, குழுக்கள்ல ப்ரைஸ் தாரேன்னு சொன்னோன்னே நிறைய பிரியாணி வாங்கிட்டு போகுது. பரவாயில்ல, நம்மளுக்கு வியாபாரம் நடந்தா சரிதான். வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான பிரியாணி. வாங்கம்மா வாங்க, kudaibiriyani. எல்லா வகையான பிரியாணியும் இங்கே கிடைக்குமா. வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான பிரியாணி. பிரியாணி வாங்கலையோ பிரியாணி. வாங்கண்ணே வாங்க. உங்க கடையில இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
உங்க கடையில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
எங்க கடையே ஸ்பெஷல் தாங்க. அப்படியா, என்ன? அதுவானே, நிறைய சாப்பாடு வாங்குறவங்கள குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து gift கொடுக்குறோம்.
அப்படியா, என்ன கிஃப்ட்லாம் கொடுக்குறீங்க?
அதெல்லாம் நல்ல பெரிய gift தான்க்கா. அப்படியா, எங்களுக்கு ஒரு ஃபேமிலி பேக் மந்தி பிரியாணி கொடுங்க. ஆ சரிண்ணே, கொடுக்குறேன். இந்தாங்கண்ணே kudaibiriyani.
மறக்காம குழுக்கள் எங்க பேரை எடுத்துருங்க.
ஆ சரிக்கா. ஆ சரி சரி. கொஞ்சம் காக்கா பிரியாணியும் கல்யாண வீட்டில் கெட்டு போன பிரியாணி தானே எடுத்துட்டு வந்தோம். இந்த கெட்டு போன பிரியாணி நல்ல வியாபாரம் ஆகுதே. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ராசியான முகம்தான். சரி, இனி வியாபாரத்தை கவனிப்போம். பிரியாணி வாங்கலையோ பிரியாணி, சூடான சுவையான பிரியாணி.
அக்கா, இதுல ஒரு பிரியாணி கடை இருக்கு, சாப்பிட்டுவோமா?
ஆமாம், சாப்பிட்றலாம். வீட்டுக்கு போக நேரம் ஆகும்ல.
அப்போ சரி வாங்க சாட போவோம். எங்களுக்கு ரெண்டு பிளேட் பிரியாணி கொடுங்க.
ரெண்டு பிளேட் தானே தரேன்க்கா.
பிரியாணி ரொம்ப வாசனையா இருக்குல்ல உமா?
ஆமாக்கோ, ரொம்ப நல்லா இருக்கு.
சீச்சி, வாயில வச்சு பார்த்தா கெட்டு போன மாதிரிலாம் இருக்கு.
ஆமாக்கோ, கெட்டு போயிருக்கு.
இரு இரு, இந்த கடைக்கார பொம்பளைட்ட என்னன்னு கேட்போம். ஏய் வளர்ந்த பொம்பளை, கெட்டு போன பிரியாணியை போட்டு எங்க எல்லாரும் ஏமாத்துறியா நீ? இதுல வேற குலுக்கல் பரிசு, ஃப்ரிட்ஜ் தாரேன், வாஷிங் மிஷின் தாரேன்னா சொல்றேன். என்ன நீ? என்னது கெட்டு போன பிரியாணியா?
இதுக்கு மேல நின்னோம் நமக்கு அது அவ்வளோதான். எஸ்கேப்.